வணக்கம், நான் krishnaraaj. இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்க தலைப்பு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தமிழில் யாரும் பேசலை. நிறைய விஷயம் நம்ம பேசியிருக்கோம். இந்த உலக வல்லாதிக்க சக்திகள், இலுமினாட்டிஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த சில குடும்பங்கள் இல்லை சில பிஸ்னஸ் குரூப்ஸ், இவங்க வந்து வேர்ல்டு எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, வேர்ல்டுனுடைய எக்கனாமி எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, வேர்ல்டுனுடைய பாப்புலேஷன் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, டீபாப்புலேஷன் அஜெண்டா, இதை பற்றிலாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம். அந்த மாதிரி இந்த ஜியோ ஃபென்சிங்னு ஒரு டெக்னாலஜி பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஸோ டெக்னாலஜி அப்படிங்கும்போதே அதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எப்போவுமே இருக்கும். அது ஒரு அட்வான்டேஜும் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜும் இருக்கும். அந்த மாதிரி இப்போ நமக்கு தெரியும், சோஷியல் மீடியா நம்மளுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நம்மளுடைய காலேஜ் மேட்ஸாக இருக்கலாம், நம்மளுடைய அந்த அலுமினி அந்த அசோசியேஷனில் மிஸ் பண்ணவங்களை கூட இந்த சோஷியல் மீடியா மூலமாக நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும் உலகத்தினுடைய எந்த மூலையில் இருந்தாலும். ஆனால் அதே சோஷியல் மீடியா பல ரிலேஷன்ஷிப்ஸை டோட்டலாக உடச்சி போட்டுருது, பல நம்பிக்கைகளை ட்ரஸ்ட்டை உடைச்சிருது. இதெல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இந்த ஜியோ ஃபென்சிங்னா என்னென்னு முதல்ல நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இதனுடைய இந்த இலுமினாட்டி சைட், இந்த நெகட்டிவ் சைட்ஸை பற்றி கொஞ்சம் பேசுவோம். முதல்ல ஜியோ ஃபென்சிங் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஜாகிரபிக் ஏரியாக்குள்ளே நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை உருவாக்குறது. ஃபென்ஸ்னால் என்னன்னு நமக்கு தெரியும், வேலி இல்லை தடுப்பு. அந்த மாதிரி ஒரு பர்டிகுலரான ஜாகிரபிக் லொக்கேஷனுக்குள்ளே ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ இங்கே இருக்கேன், என்னுடைய ஆஃபீஸ் இங்கே இருக்குது, நான் ஒரு இன்ஸ்டிடியூட் ரன் பண்ணுறேன். இந்த இன்ஸ்டிடியூட்டினுடைய லிமிட்டேஷன்ஸு எனக்கு வந்து நான் வந்து ஆன்லைனில் ஆட்ஸ் போடுறேன். இங்கே கடலூரில் நான் பேஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பிஸ்னஸில் கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, சிதம்பரம், இந்த பக்கம் நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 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 50 கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியுது ஆஃப்லைனில். அதாவது இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. இது இல்லாமல் ஆன்லைன், அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஆன்லைனில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம், எங்கே வேணாலும், உலகத்தில் எந்த மூலையிலேருந்து வேணாலும் நீங்கள் கிரெடிட் கார்ட்ஸோ டெபிட் கார்ட்ஸோ இல்லை மற்ற யூபிஐ ஐடிஸோ இல்லை மற்ற மற்ற பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைனில் கிளாஸஸை நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து என் கம்பெனிக்கான விளம்பரம் இல்லை, இது ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன். ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? இப்போ krishnaraaj அப்படின்னா krishnaraaj வந்து இங்கேருந்து ஒரு 15 மினிட்ஸ் தூரத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு மட்டும்தான் போக முடியும். ஒரு சில குறிப்பிட்ட ஷாப்ஸில் அந்த 15 நிமிஷம் தூரத்தில் இருக்கக்கூடிய ஷாப்ஸில் இவ்வளோ அமௌண்ட்டுக்கு தான் நான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். க்ராசரிஸாக இருக்கலாம், இல்லை வாட்டெவர் நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலுமே இது எல்லாத்துக்குமே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சா எப்படி இருக்கும்? இதை தான் ஜியோ ஃபென்சிங்னு சொல்கிறாங்க. சரி சார், இப்போ எதுக்காக இந்த ரெஸ்ட்ரிக்ஷன், இப்படி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் எதுக்காக வரணும் அப்படின்னா, எஸ் அகெயின் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பல அஜெண்டாஸ் இருக்குது. டீபாப்புலேஷனில் ஆரம்பித்து நிறைய அஜெண்டாஸ். இப்போ அடுத்து இன்னொரு லாக்டவுன் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. நிறைய கான்ட்ரவர்சிஸும் கான்ஸ்பிரசிஸும் சுற்றி சுற்றி இருக்குது. அதுக்குள்ளெல்லாம் மெட்டீரியலைஸ் பண்ணாமல் எந்த எவிடன்ஸும் இல்லாமல் அதை பற்றிலாம் நம்ம இங்கே பேசுகிற முடியாது. ஆனால் இந்த ஜியோ ஃபென்சிங் வந்து இப்போதைக்கு ஒரு பர்டிகுலர் டெக்னாலஜி பேஸ்டு ஆமன் ஜிப்பா அப்படிங்கிற ஒரு சிலிக்கான் வேலி சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொன்ன தகவலை தான் நான் இப்போ இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அதை ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஜியோ ஃபென்சிங்கில் எந்த அளவுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போக முடியும் அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், நான் யாருக்கு இமெயில் பண்ணுறேன், யாருக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன், யாருக்கு மற்ற சோஷியல் மீடியாஸில் காண்டாக்ட் பண்ணுறேன், இது எல்லாமே மானிட்டர்டுங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்மளுடைய சோஷியல் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய restrictions. For example big data அனாலிட்டிக்ஸ்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கே அது தெரியும். இப்போ நான் வந்து அமேசான்லேயோ இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயோ ஒரு ஆர்டர் போடுறேன், இல்லை ஜஸ்ட் ப்ரௌஸ் பண்ணுறேன், கார்ட்டில் இப்படி ஒரு ப்ராடக்ட்டை நான் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போது இந்த ப்ராடக்ட்டை நான் பார்த்தேங்கிறது எனக்கு தெரியும், அந்த ஃப்ளிப்கார்ட் ஆர் அமேசானுடைய அந்த ஆட்டோமேஷனுக்கு தெரியும். ஆனால் நெக்ஸ்ட் டைம் நான் வேறு ஒரு சோஷியல் மீடியாவில் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேஸ்புக்கோ இல்லை யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதோ இதுக்கான ஆட்ஸ் அங்கே வருது. இது டெக்னாலஜிக்கல் பீப்புள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். எனக்கு நான் வந்து ஃபுல்லாக மெடிசன் சைடு, ஸோ அதனால் எனக்கு பெரிய அறிவுலாம் இதில் இல்லை. ஸோ இதை வந்து பிக் டேட்டா அனலிட்டிக்ஸ்னு சொல்கிறதா சொல்கிறாங்க. அதாவது நாம் ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணி ஒரு பொருளை தேடுறோம்னு வச்சுக்கோங்களேன், மற்ற வெப்சைட்லேயும் அந்த பொருள் சார்ந்த விஷயங்கள் விளம்பரமாக வருது. இது எல்லாருமே அனுபவப்பட்டிருப்பீங்க, உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. இப்போது அதுக்கு என்ன அர்த்தம்? You are being வாட்ச்டுன்னு தானே அர்த்தம், you are being மானிட்டர்டுன்னு தானே அர்த்தம். இப்போ இதே மாதிரி நம்மளுடைய பேங்கிங், நம்மளுடைய நெட் பேங்க், இப்போ எல்லாமே மொபைல் பேங்கிங் தான். லேக்ஸில் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறவங்களுக்கு கூட ஜஸ்ட் ஃபிங்கர் டிப்பில் இப்போ யாரும் போய் பேங்க்கில் ஃபில் பண்ண ரொம்ப ரேர் தான் இந்த ஜென்ரேஷன் சொல்கிறேன். நானும் என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நான் ஒரு மிடில் இருக்கேன், 30s later 30s இருக்கேன், 35ல் இருக்கேன் நான். ஸோ இப்போ எனக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன், இப்போ யாருமே போய் பேங்க்கில் சலான் ஃபில் பண்ணி பெரிய பெரிய அமௌண்ட்டாக இல்லாத பட்சத்தில் எல்லாமே வந்து மொபைல் பேங்கிங் தான். அப்போது உங்களுடைய ப்ரைவசி, இந்த முக்கியமாக டேட்டா ப்ரைவசி அண்ட் இந்த பேங்கிங் ப்ரைவசி, இது எல்லாமே மானிட்டர் பண்ணப்படுது. எப்படி? ஃப்ரண்ட் கேமரா மூலமாக. இதை தான் ஜியோ ஃபென்சிங்னு சொல்கிறாங்க. இப்போ எந்த பாதிப்பும் எனக்கு இல்லையே, நான் பேடிஎம் யூஸ் பண்ணுறேன், ஜிபே யூஸ் பண்ணுறேன், இன்னும் என்னென்ன இந்த யூபிஐ ஆப்ஸ் இருக்கோ இது எல்லாமே நான் யூஸ் பண்ணுறேன், ஆனால் எனக்கு எந்த பாதிப்பும் இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு டெக்னாலஜியை மெட்டீரியலைஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு வெப்பனாக. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இப்போ இது வரைக்கும் நமக்கு என்ன தெரியும், நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறது ஒரு சர்வேலன்ஸ் சிசிடிவி கேமரா மூலமாக பார்க்குறது, இதெல்லாம் தான் நமக்கு தெரியும். இது இல்லாமலும் நிறைய சென்சார்ஸ் பயன்படுத்த முடியும். எல்இடி லைட்டிங்ஸ் மூலமாகவும் இன்னும் சில சென்சார்ஸ் மூலமாகவும் நீங்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுவீர்கள். நீங்கள் வந்து குறிப்பிட்ட தூரத்தில், அதான் நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் தொலைவில் இருக்கக்கூடிய கடைகளுக்கும் சிட்டிஸ்க்கும் மட்டும்தான் நீங்கள் போக முடியும். இப்போ நீங்கள் ஒரு லாக்டவுன் போட்டாங்க. இப்போ லாக்டவுனில் 2019 2020லேருந்து ஒரு 2021 செகண்ட் ஹாஃப் வரைக்கும் நம்ம லாக்டவுனில் இருந்தோம். First lockdown, second lockdown, first wave, second wave கோவிடில் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஃபிசிக்கலாக இருந்தது. இப்போ நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் போக முடியாது, செக் போஸ்ட் இருக்கும், போலீஸ் இருப்பாங்க, கார்ட்ஸ் இருப்பாங்க, காப்ஸ் இருப்பாங்க. இப்போது இந்த ஜியோ ஃபென்சிங் மூலமாக அது எதுவுமே தேவையில்லை. ஃபிசிக்கலாக ஒருத்தரை நிறுத்தி வச்சு உங்களை தடுக்கணும் தேவையில்லை. உங்கள் கார் அதுக்கு மேலே போக முடியாது. அதை தாண்டி போச்சுன்னா உங்கள் டிஜிட்டல் மணி வேலை செய்யாது. இப்போ நான் அக்கௌண்ட்டில் ஒரு 50,000 ரூபா வச்சுருக்கேன்னு வச்சுப்போம் லிட்டரலி. ஸோ இப்போ அந்த 50,000 நான் இங்கே மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கலாம், இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுங்கள். மேபி ஃபியூச்சரில் இதெல்லாம் வரும்போது இந்த வீடியோ திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா மேபி இது கரெக்டாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது, அவ்வளோ சீக்கிரம் ஒரு தனிநபரனுடைய சுதந்திரம் பறிபோயிடுன்னு நான் சொல்லலை வரல. ஆனால் இது ஒரு த்ரெட்டுன்னு நான் சொல்கிறேன். இதை நான் சொல்லலை ஸ்பெசிஃபிக்கலி, நான் வந்து ஒரு காமன் மேன், ஒரு லேமேன் நான். இதே வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி ஆமன் ஜப்பா அப்படிங்கிற ஒரு சிலிக்கான் வேலி இன்ஜினியர் தான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் இந்த ஜியோ ஃபென்சிங் டெக்னாலஜிங்கிறது. மனிதர்களை கண்ட்ரோல் பண்ணவும் ஃபிசிக்கலாக அடக்குமுறைக்கு உட்படுத்தாமல், இப்போ எல்லாமே இப்போ டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் கரன்சி இப்படி பேசுகிறோம் இல்லையா, இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். நீ இங்கே தான் இருக்கணும், இவங்கள்ட்ட தான் பேசணும், இந்த கான்டாக்ட் இவ்வளோ தான் செலவு பண்ணணும், இது எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒரு வேக்சின் போடுறது மூலமாகவும் இந்த மாதிரி விஷயங்களை தான் செய்ய ட்ரை பண்ணுறாங்க, கரெக்டாக? இப்போது இந்த மாதிரியான டீபாப்புலேஷன் அஜெண்டாவிலையும் நம்மளை கண்ட்ரோல் பண்ண ஒரு வேக்சினில் வந்து நான் இப்போ நம்ம சாதாரண ஆள், பெரிய உலகத் தலைவர்களே, இப்போ பிரேசிலினுடைய பிரசிடெண்ட்டோ பிரைம் மினிஸ்டரோன்னு நினைக்கிறேன், அவரே சொன்னார், இந்த வேக்சின் போட்டிங்கன்னா நீங்கள் குரொக்கடைல் மாதிரி முதலை மாதிரி உணர்ச்சிகள் இல்லாமல் ஆயிடுவீங்க, ஒரு மாதிரி ஒரு ஃப்ரோசன் ஸ்டேட்டுக்கு போயிருவீங்க, இப்படிலாம் கிட்டத்தட்ட அது எக்ஸாக்டாக முதலையாக நம்ம உருமாறிடுவோம்னு சொல்லலை, ஆனால் அந்த மாதிரி ஒரு ஒரு கால் பிரெயினை வந்து மேப் பண்ணிட முடியும் அப்படின்ற மீனிங்கில் அவங்க சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதுவும் இந்த ஜியோ ஃபென்சிங்கும் வந்து மனிதர்களை தொடர்ந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சின்ன கூட்டம் செய்யக்கூடிய அடுத்த ஆயுதம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம டைரக்ட் எனர்ஜி வெப்பன்ஸை பற்றிலாம் நிறைய பேசியிருக்கோம். அதை பயன்படுத்துறதும் கூட இந்த ஜியோ ஃபென்சிங் மூலமாக செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. If you are really curious and interested about all this, just Google geofencing, GEOFENCING. இன்னொரு யூனிக்கான சிந்தனை தோணும் புது காணொலியில் சந்திப்போம். நன்றி.